தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சுல தருமபுரியில் துவங்கப்பட்ட என்னுடைய D N C சிட்ஸ் private limited இந்த நிறுவனம் வந்து இன்றைக்கு வந்து இன்றைக்கு அறுபதாவது ஆண்டை நெருங்குகிறது. அறுபது ஆண்டை கொண்டாடுகிறோம். இன்றைக்கு இந்த கலைவாணர் அரங்கத்தில் இந்த ஒரு நிகழ்ச்சியில வாடிக்கையாளர்கள் அனைவருமே வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணி எங்களுக்கு இந்த நிகழ்ச்சி வந்து நடத்துறதுக்கு ரொம்ப உறுதுணையாக இருக்காங்க. எங்களுக்கு வந்து இந்த அறுபதாவது ஆண்டு என்று சொல்லும்போது பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய இந்த ஏடிஓ அப்படின்றது மாதம் மாதம் இருக்கக்கூடிய கணக்கிடக்கூடிய ஏடிஓ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சீட்டு நிறுவனங்கள்ல டாப் த்ரீ என்று சொல்லக்கூடிய மூன்று நிறுவனங்கள்ல இந்த ஏடிஓ நூறு கோடி நாங்கள் வந்து இந்த ரீச் பண்ணியிருக்கோம் இன்னைக்கு. அதை வந்து எங்களுடைய வாடிக்கையாளர்கள் வந்து பெருமையை நாங்கள் வந்து இந்த ஒரு வெற்றி விழாவாக கொண்டாடிட்டு இருக்கிறோம். இது வந்து இன்றல்ல நேற்றல்ல ஒரு நாள்ல சாதிச்சக்கூடிய சாதனை கிடையாது. இன்றைக்கு இந்த ஒரு நேர்மைக்கு கிடைச்ச ஒரு வெற்றி. என்னுடைய தந்தையார் அவர்கள் மறைந்த என்னுடைய தந்தையார் அவர்கள் டி என் சின்னசாமி அவர்கள் தருமபுரியில் நேர்மையோட செயல்பட்டு இந்த பணத்தை வந்து சரியான முறையில கொடுக்கணும்னு சொல்லி துவங்கப்பட்டது. அன்று முதல் இன்று வரை அறுபது ஆண்டுகள் வந்து சிறப்பாக செஞ்சுட்டு இருக்கோம்னாக்க அது காரணம் எங்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய நல்ல வாடிக்கையாளர்கள் தான். இன்றைக்கு வந்து இன்னைக்கு இருக்கிறது இந்த இந்த நூறு ஐநூறு ரூபாய் நோட்டு ஆயிரம் ரூபாய் செல்லாது என்ற காலத்திலையும் சரி, மற்ற இந்த கோவிட் காலத்திலையும் சரி, எங்களுடைய நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வாடிக்கையாளர்களுக்கு அனைவருக்கும் எல்லா இந்த தொகையும் வந்து ஒரு நாள் கூட தவறாமல் செலுத்தி கொண்டிருக்கிறோம். எல்லா மற்ற நிறுவனத்தை விட நாங்கள் வந்து ஒரு வாரத்திலே பேமெண்ட் கொடுக்குறோம். இந்த வரலாம் அதுதான் பண்ணிட்டு இருக்கிறோம். ஒன் வீக்ல வித்தின் ஏ வீக் எல்லாத்துக்கும் பேமெண்ட் ஆயிடுது. அதுக்கு காரணம் வந்து சரியாக கட்டக்கூடிய வாடிக்கையாளர்கள் தான் எங்கள்கிட்ட இருக்கிறாங்க. தொண்ணூத்தைந்து சதவீதம் வந்து ப்ராம்ப்ட் பேமெண்ட் கொடுக்கக்கூடிய வாடிக்கையாளர்கள் இருக்கிறாங்க. அது மெரு மிக பெருமையாக சொல்றேன். அது வாடிக்கையாளர் தான் எங்களுக்கு வந்து ஒவ்வொருத்தரும் வந்து எங்களுடைய எங்களுடைய சீட்டில் வந்து புது குரூப்பில் சேர்றதுக்கு அவர்களே வந்து அவருடைய நண்பர்களுக்கும் உறவினருக்கும் சொல்லி எங்கள் சீட்டில் சேர வைக்கிறாங்க. அப்படின்னு எங்களுடைய சேவை வந்து இதுவரை பத்து லட்சம் வாடிக்கையாளர் ரீச் ஆயிருக்குது. ஒரு லட்சம் வாடிக்கையாளர் ஹாப்பி கஸ்டமராக கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு இருக்கக்கூடிய முப்பத்தி ஆறு வாடிக்கையாளர் இன்று வரை என்னுடைய சிட் ஃபண்ட்ல ஒரு லட்சம் முதல் ஐந்து கோடி வரை நடத்திட்டு இருக்கிறோம். எல்லாத்துக்குமே பேமெண்ட் ஆன் பேமெண்ட் எல்லாத்துக்குமே சரியான நேரத்தில் குறித்த நேரத்தில் கொண்டு போயிட்டு இருக்கிறோம். இந்த சீட்டுன்னா சொன்னா உங்களுக்கு தெரியும், பதிவு செய்யப்பட்ட நிறுவனம் வேறு, பதிவு செய்யப்படாம செய்ய நிறுவனம் வேறு. இதை நீங்க வந்து நீங்க பிரஸ்ல எல்லாம் வந்து அதை வந்து ஒன்னா வந்து பார்க்காதீங்க. மக்கள்கிட்ட பொதுமக்கள்கிட்ட வந்து அதிக வட்டி தரேன், அதிக டிவிடெண்ட் தரேன்னு சொல்லி இந்த அன்ரிஜிஸ்டர்ட் சீட்டு பதிவு செய்யப்படாத சீட்டுலாம் நடத்துறதெல்லாம் வந்து அவங்களால நடத்த முடியாம விட்டுட்டு போறதுனால சிட் ஃபண்ட்ல பணம் போட்டு ஏமாந்து விட்டார்கள் என்று பதிவு செய்யப்படாத நிறுவனத்தில் தான் சொல்ல முடியும். எங்களை போன்ற பதிவு செய்யப்பட்ட நிறுவனங்கள் எந்த நிறுவனமுமே வந்து பணத்தை போட்டுட்டா சரியான முறையில் கொடுத்துருவாங்க ஒழிய யாரும் வந்து நிறுத்திட்டு போகிறதோ இல்லை ஏமாத்திட்டு போக முடியாது. ஏன்னா மாவட்ட பதிவாளர்கிட்ட நாங்கள் இதெல்லாம் டெபாசிட் பண்ணி தான் இது குரூப்பே ஆரம்பிக்கிறோம். சீட்டு வந்து நடந்துட்டு இருக்குது. இன்னைக்கு வந்து சேவிங்ஸை பற்றி எல்லாம் வந்து இளைஞர்கள்லாம் தெரியணும். இளைஞர்கள்லாம் வந்து இந்த சேவிங்ஸை வந்து புரிஞ்சுக்கிட்டு அவங்க மாதம் மாதம் சேர்த்து வைக்கக்கூடிய நல்ல பழக்கத்தை வந்து உருவாக்கணும்னு சொல்லி மாணவர்களிடத்துல இருந்து நாங்கள் சொல்லிட்டு இருக்கிறோம். அதை வந்து அதன் அதன் அடிப்படையில் இன்னைக்கு வந்து இளைஞர்கள்லாம் வந்து இன்னைக்கு சீட்டில் பணம் கட்டக்கூடிய அளவில் கேட்டுட்டு ஷேர் மார்க்கெட்டில் போகிறத விட சீட்டில் போட்டால் சேஃபாக இருக்கும், பணம் வந்து பாதுகாப்பானது என்று தெரிஞ்சுக்கிட்டு வர ஆரம்பிச்சிருக்கிறாங்க. வரணும் என்று தான் நாங்கள் எல்லாத்தையும் இளைஞர்களை கூப்பிடுறோம். இங்கே இருக்கக்கூடிய சீட்டில் இருக்கிற அத்தனையுமே அனுபவம் வாய்ந்தவர்கள், நாற்பது வயதுக்கு மேற்பட்டவர்கள்லாம் வந்து சீட்டில் போடுறாங்க. ஏன்னாக்கா டிவிடெண்ட் வந்து எட்டு சதவீதத்திலிருந்து பன்னெண்டு சதவீதம் கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். பணம் பாதுகாப்பாக இருக்கும். தேவையான நேரத்தில் சீட்டு எடுத்துக்கலாம். இது ஒரு மினி பேங்க் மாதிரி. இது வந்து அந்த பண்டைய காலத்துல வந்து துவங்கப்பட்ட இந்த சீட்டு நிறுவனம்ன்றது வந்து சேவிங்ஸ்ன்றது வந்து நம்ம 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 வந்து நல்ல நல்ல ஒரு இதை வந்து துவங்கி இருக்கிறாங்க. நம்ம இந்த சிட்டில் போட்டுட்டோம்னாக்க நம்மளுடைய பணம் எடுக்காம இருக்க பட்சத்தில் கடைசியில் எடுக்கும்போது இது ஒரு சேவிங்ஸ் தான் இருக்குது. அதுவே நமக்கு தேவையான பொழுது எடுக்கும் பொழுது இது லோனாக எடுத்துக்கலாம். ஸோ இந்த ரெண்டு விதமே சேர்ந்து கலந்தது தான் சீட்டு. இந்த சீட்டை வந்து நிறுவனத்தை நான் வந்து டிஎன்சின்ற பெயரில் நடத்திட்டு இருக்கிறதுக்கு நல்ல வாடிக்கையாளர் கொண்ட ஒரு மிகப்பெரிய ஒரு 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 இதுக்கு தலைவனாக இருக்கிறதுக்கு உண்மையில பெருமைப்படுகிறேன். இந்த இந்த வளர்ச்சி இந்த இது வந்து தொடர்ந்து நடைபெற வேண்டும். உங்களுடைய ஆதரவு என்று உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று சொல்லி உங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தார்கள் நல்ல உடங்களும் வாய்ப்பு நன்றிகள். நான் சொல்றேன் இல்லைங்களா, பதிவு செய்யப்படாத நிறுவனங்கள் வந்து கண்டிப்பா சரியான முறையில் கொடுக்க முடியாது. பதிவு செய்யப்படக்கூடிய நிறுவனங்கள் வந்து மாவட்ட பதிவாளரிடம் ஒரு பத்து லட்சம் சீட்டு நடத்தணும்னாக்க அதை போய் டெபாசிட் பண்ணிடுறோம். யார் பேர்ல? மாவட்ட பதிவாளர் பேர்லயே நடத்திட்டு இந்த இருபது பேர்ல இருபத்தஞ்சு நபர்கள் வந்து பதிவு செய்யப்படுறோம். ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்ல பதிவு கொடுத்துடுறோம். இதை வந்து நீங்க ஆன்லைன்ல போட்டு பாத்துக்கலாம். ஆன்லைன்ல போட்டு பாத்தீங்கன்னாக்க உங்களுக்கு எந்தெந்த நிறுவனத்துல எத்தனை குரூப் நடக்குது, அது எவ்வளவு தொகை நடக்குது, அது அந்த அதோட நிலைமை என்ன அப்படின்றத அத்தையும் தெரிஞ்சுக்கலாம்.
இல்ல சார், பெரிய பெரிய கம்பெனியே வந்து கோல்டு லோன் போடுறாங்க. அந்த கோல்டு லோன்லயே ஏமாத்திடுறாங்க. நீங்க கூட பார்த்துருப்பீங்க, லேட்டஸ்டா டூ மந்த் முன்னாடி கூட நிறைய மக்கள் வந்து பதறினாங்க, அவ்வளோ அழுதாங்க. ஸோ அது மாதிரி இருக்கிற மக்களுக்கு என்ன சொல்ல வரீங்க?
சார், அது வந்து என்ன பொறுத்தவரை சீட்டு நிறுவனம் வந்து இது மாதிரி வந்து பதிவு செய்யப்பட்ட நிறுவனங்கள் கண்டிப்பா அதுக்கு இதுவரையிலும் ரெக்கார்ட் கிடையாது. எந்த நிறுவனம் வந்து இது மாதிரி இது மாதிரி ஏமாற்றுறதுக்கு ஒரு ஒரு ஏன்னா அது சிஸ்டம் பக்காவா வந்து மாவட்ட பதிவாளர் கையில் ரிஜிஸ்டர் பண்ணி வைக்கிறதுனால இது வராது. மற்றது நீங்க சொல்றீங்க பார்த்தீங்களா, கோல்டு சமாச்சாரம் அதெல்லாம் வந்து எங்களுக்கு தெரியாது. அது அது எப்படி நடத்துறாங்க? ஏன்னா மக்கள்கிட்ட இன்னைக்கு வந்து டைவர்ட் பண்றாங்க. நிறைய அதிக அதிக வட்டி கொடுக்குறேன். அது அந்த சதுரங்க வேட்டை படம் பார்த்துருப்பீங்க, நான் சினிமா துறையில சொல்றேன். முதல்ல ஆசையை தூண்டுறாங்க பாருங்க. தூண்டிட்டு மக்கள் வந்து சீக்கிரம் போயிட்டு நிறைய லாபம் சம்பாரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி நோக்கத்துல போறாங்க. அதை பயன்படுத்திக்கிட்டு நிறைய பேர் வந்து அதை தவறுதெல்லாம் நடத்திடுறாங்க. அது வேற. இந்த சீட்டு பதிவு செய்யப்பட்ட நிறுவனம் பொறுத்தவரை பாதுகாப்பானது. உங்களுடைய தொகை, உங்களோட பணம் வந்து பாதுகாப்பு இருக்கும். பதிவு செய்யப்பட்ட நிறுவனத்தில் உங்களுக்கு உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை கொடுங்க.
இப்போ அதிக வட்டி சொன்னாவே போகக்கூடாதா சார்?
கண்டிப்பா கண்டிப்பா. இன்னைக்கு வந்து நான் சொல்றேனே, உங்களுக்கு ஏன் சார் சினிமா பார்த்துட்டீங்க, சினிமால எவ்வளவு பெரிய இதெல்லாம் வந்து மக்களுடைய மக்களுடைய வந்து அந்த ஒரு இதை வந்து ஏமாற்றத்தை வந்து புரிஞ்சுக்கிட்டு செய்யறாங்க. அதை வந்து நம்ம ஏமாறாம இன்னைக்கு வந்து இன்னைக்கு சோசியல் மீடியா, இன்னைக்கு வந்து நிறைய பேர் சோசியல் மீடியா வந்துருக்கீங்க. இன்னைக்கு ஒரே ஒரு செகண்ட்ல ஒரு இது வந்து இன்ஸ்டன்ட் உலகம் பூரா பரவிடுது. அப்படி இருக்கும்போது எவ்வளவு விஷயங்கள் வந்து எப்படி ஏமாற்றப்படுகிறார்கள், எப்படி ஏமாந்தாங்களோ தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஆனா அன்னைக்கு இருந்தது இன்னைக்கு இருந்தது வந்து நிறைய பேருக்கு வந்து அவேர்னஸ் வந்துருச்சு. இப்ப அது மாதிரி ஏமாற்றங்கள் குறைஞ்சி வந்துருச்சு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இன்னைக்கு வந்து சோசியல் மீடியானால எல்லாம் ஏமாற்றப்படுறவர்களும் அடையாளம் காணப்படுகிறார்கள், உடனே தெரிஞ்சிடுறாங்க. அதனால வந்து கண்டிப்பா அதுல வந்து நம்ம அவேர்னஸ் வந்துருச்சு மக்கள்கிட்ட. இதை வந்து பதிவு செய்யப்பட்ட நேரத்தில் பண்ணாக்க இதெல்லாம் வந்து இன்னும் இன்னும் இருக்கிறது டோட்டலா வந்து அவாய்ட் ஆகிடும். ஆசைப்பட வேணாம் யாரும்.
இப்ப வட்டி வட்டி சதவீதம்லாம் வெளிப்படைத்தன்மை இல்லைன்னு சொல்றாங்க சார். உங்க இதுல எதாவது வெளிப்படைத்தன்மை இருக்கா இல்ல எப்படி சார்?
அதான் சொல்றேன் நான், இதான் பதிவு செய்யப்பட்ட நிறுவனம் வந்து நீங்க ஆன்லைன்ல போய் பாத்துக்கலாம். எந்த எந்தெந்த நிறுவனத்துல எத்தனை குரூப் நடக்குது, எவ்வளவு ஏட்டு சொல்ற பத்தியா நூறு கோடி மாதம், நூறு கோடி வருஷம், ஆயிரத்தி இருநூறு கோடி அப்படின்னு போது அத்தனையுமே வந்து உங்களுக்கு ஆன்லைன்ல போய் பார்க்கலாம். எந்த மட்டும் இல்லை, பதிவு செய்யப்பட்ட எல்லா நிறுவனங்களுமே போய் சிட் ஃபண்ட் லைன்ல போயிட்டு நீங்க ஆன்லைன்ல பாத்தீங்கன்னாக்க அத்தனை கம்பெனி எத்தனை குரூப் நடத்துறாங்க, அதோடைய மதிப்பு எவ்வளோ எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். இதுல எல்லாம் கம்ப்யூட்டர் ஓப்பன்.
பேங்குக்கும் உங்க சிட் ஃபண்டுக்கும் என்ன வித்தியாசம் சார்?
சார் உங்களுக்கு பேங்க்ல ஆறு சதவீதம் ஏழு சதவீதம் சொல்றீங்க இல்லையா, அது வருது. சிட் ஃபண்டை பொறுத்தவரை எட்டு சதவீதம் குறையா வரும். ஏழு டு எட்டு சதவீதம், அதிகபட்சம் பதினொன்று பன்னெண்டு பதிமூணு சதவீதம் கிடைக்கும். ஒவ்வொரு குரூப்பை பொறுத்து. குரூப்ல வந்து அதிகமா வந்து முதல்ல எடுக்கிறவங்க இருந்தாங்கனாக்க உங்களுக்கு டிவிடன் நிறைய கிடைக்கும். அது மாதிரி குரூப் ஃபார்ம் ஆயிடுச்சுனாக்க உங்களுக்கு நல்ல நல்ல டிவிடன் கிடைச்சிரும். எல்லாருமே எடுக்காத ஆளுங்க கடைசியில் எடுக்கிறாங்க டிவிடன் குறையும். அது மாதிரி குறையும் போது எப்படி எட்டு சதவீதம் ஒன்பது சதவீதம் கண்டிப்பா கண்டிப்பா கிடைக்கும்.
சார் ஸ்டார்ட் பண்ணும்போதே ஒரு பைலா இருக்கும் சார், சரிங்களா? இவ்வளோ பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட் சில இடத்துல வந்து கம்மி பண்ணிடுறாங்க. ஏன்னா வந்து அவங்களோட வெயிட்டேஜ் குறைஞ்சிட்டோடனே கம்மி பண்ணிடுறாங்க. அது மாதிரி ஏதாவது இருக்கா சார்?
இதை பொறுத்தவரை அப்படி இல்லை, வெளிப்படைத்தன்மை. ஒவ்வொரு மாசம் ஏலம் விடுறோம். ஏலம் விட்டுறோம், யார் ஏலம் எவ்வளவு கேட்டாங்கன்ற மூலம் எல்லாமே பதிவு செய்யப்படுறோம். அத்தனையுமே மினிட்ஸ் மூலியமா மாவட்ட பதிவாளர் மூலமா ரிலீஸ் பண்ணி ஆகணும். ஒவ்வொரு ஒவ்வொரு முறையும் ஏலம் விடும்போது யார் யார் ஏலத்தை கலந்துக்கிறாங்க, யார் இதுல முதல் ஏலத்தில் எடுத்துட்டாங்க, ரெண்டாவது ஏலம் எவ்வளவு போச்சு, மூணாவது எவ்வளவு போச்சு, அத்தனையுமே வந்து வெளிப்படைத்தன்மை இருக்குது. அதனால இதுல வந்து பொறுத்தவரை நல்லா நிறைய பேர் வந்து சீட் எடுக்கக்கூடிய இருந்தாங்கனாக்க டெஃபினட் டிவிடெண்ட்லாம் பதிமூணு பர்சன்ட் கிடைக்கிறது வாய்ப்பு.
அறுபது வருஷமா
கேட்கறாங்க இந்த சிட்ஃபண்ட்ல இருக்கக்கூடிய வாடிக்கையாளர் கேட்கக்கூடியது நீங்க தான் இது சொல்றீங்களே அதே தான் சார், இது ஒரு எப்போ மினி பேங்கா பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி. ஸோ என்பிஎஃப்சில பண்ணலாம் ஆரம்பிக்கலாம்னு உண்டான முயற்சிகள் எடுத்துட்டு இருக்கிறோம். அதுக்கு அடுத்தது வந்து பேங்கை பத்தி திங்க் பண்ணுவோம். ஏன்னா இன்னைக்கு வந்து பேங்க் இருக்கிற மாதிரி தான் நமக்கு என்ன வாடிக்கையாளர் இருக்கிறாங்க.
இது பேங்கா கன்வெர்ட்.
இப்ப நான் சொல்ல பார்த்தீங்களா, ஒரு லட்சம் வாடிக்கையாளர் ரீச் ஆயிருக்குனாக்க கண்டிப்பா பேங்க் தூங்கினா உடனே அத்தனை பேருமே பேங்க்ல வந்து அக்கௌண்ட்ஸ் வச்சுக்குவாங்க. அத்தனை பேருக்கும் வசதியா இருக்கும், எல்லாருமே வசதி. இப்போ வந்து நாங்க கொடுக்கக்கூடிய சீட்டு தொகை வந்து அடுத்த பேங்க்ல போட்டு டிடிஓ இல்லை செக் கொடுக்குறோம். இப்போ இன்னொரு பேங்க் ஆரம்பிச்சு எங்க பேங்க்லயே எடுத்துக்கலாம். ஸோ அதனால வந்து நல்ல வசதி, வாடிக்கையாளர்லாம் பயன்படுத்துவோம், நம்பிக்கை ஏற்படுத்துறது.
சார் அப்போ பேங்க் ஆரம்பிச்சு
கண்டிப்பா ஆர்பிஐ நாம்ஸ் அதை தான் செய்ய முடியும். நான் தனியெல்லாம் பண்ண முடியாது. ஆர்பிஐ நாம்ஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க, எதுக்கு என்ன செய்யணும்னு சொல்லி அந்த ஆர்பிஐ நாம்ஸ் பண்ணி தான் செயல்பட முடியும்.
அப்ப நீங்க சிட் ஃபண்டே செய்யுங்க. அப்ப
ஓகே, எடுக்கிறவங்க டெபாசிட் மாதிரி, அதுல முதல்ல எடுக்கிறோம் லோன் மாதிரி, அதே செயல்பாடு தான் செய்யறோம், அதே நிதியின் தன்மை தான் பண்ணுது. இதுக்கு ஏன் ஜிஎஸ்டி போடுறீங்க, இதுல வந்து நடுத்தர மக்கள் பாதிக்கிறாங்கன்னு சொல்லி ரெக்வஸ்ட் வச்சிருக்கிறோம். நிதியமைச்சர் திருமதி நிர்மலா கலெக்ட் பண்ணணும், ஐயாயிரம் கோடி கொடுக்கணும், நம்பிக்கை வந்து பெறணும், கடை இறுதி வரல கடைசி சீட்டு எடுத்துக்கணும் கொடுக்கணும்ன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு பொறுப்புல இருக்கிறோம். இது இதுதான் நாங்க நாங்க சம்பாரிச்சது. நல்ல வா எங்களுக்கு வந்து அறுபத்தி ரெண்டு சதவீதம் ஒன் பர்சன்ட் கஸ்டமர் கஸ்டமர் எங்களுக்கு கிடைச்சிருக்கிறாங்க. கேட்கறது கேள்வி கரெக்ட் தான். பொதுமக்கள் பணம் பொதுமக்கள் பணம் வந்து எல்லாம் பாதுகாப்பா இருக்குன்றதுக்காக நடைமுறை வச்சிருக்கிறோம். பேங்க்ல இருக்கிற மாதிரி எம்ஓடி பண்ணணும், அந்த ப்ராப்பர்ட்டி இவ்வளவு வேல்யூ சொத்துனாக்க வரணும். ஏன்னா ஐந்து கோடி வரல சீட்டு நடத்துறோம். இன்னைக்கு பேங்க்ல போய் இன்னைக்கு போய் ஒரு கோடி வாங்க முடியுமா, ஐம்பது லட்சம் வாங்க முடியுமா, அது எவ்வளவு நாம்ஸ் இருக்குது. அதனால தான் வந்து இன்னைக்கு இந்த பெரிய சீட்டுல ஜாயின் பண்றாங்கனாக்கா எங்களுடைய நாம்ஸ் வந்து பேங்கை காட்டிலும் மிகவும் குறைவானது. அவங்களுடைய நம்பிக்கையின் அடிப்படையில் மிக மிக விரைவான அளவில் அவங்களுக்கு பணம் கிடைக்கும். குறித்த நேரத்தில் இது சரியான தேதியில பணத்தோட போகலாம் அப்படின்றது சீட்டில் இருக்கக்கூடிய பெரிய பெனிஃபிட். அதனால தான் எல்லாரும் சீட்டுக்கு வந்து இப்போ வர ஆரம்பிச்சுட்டாங்க. பேங்க்ல இருக்கக்கூடிய நடைமுறை விட சீட்டில் இருக்கிற நடைமுறை ரொம்ப குறைவு. ஆனா பாதுகாப்பானது, பொதுமக்களுடைய பணம் அத்தனையும் பாதுகாப்பானது. அதை பாதுகாக்கிறதுனால தான் அறுபது ஆண்டுகள் நாங்கள் வளர்ந்து வந்திருக்கிறோம். இதனை வாடிக்கையாளர் கொண்டிருக்கிறோம். நன்றி சார். கேட்டுக்கிறேன், லேட்டான சாரி.